வாழைப்பூ பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகாயை சும்மா கீறி வச்சா போதும் இந்த மாதிரி. அடுத்தது வாழைப்பூவை வந்து நறுக்கி மோர் கலந்த தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும். அது உள்ளே இருக்கிற இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கி போட்டு வச்சுக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கிறேன் வாணலியில். தாளிக்க போகிற பொருட்கள் வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னு தாளிக்க போகிறேன். இது எதுக்காக மோர் கலந்த தண்ணியில் போட்டு வைக்கிறோன்னா, சும்மா வெறும் இதில் சும்மா வச்சிங்கனாக்கா கருத்து போயிடும் வாழைப்பூ நம்ம சமையல் செய்யங்காட்டியும். அதனால் இந்த மாதிரி மோர் கலந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூனு மோர் கலந்துட்டு அதில் நறுக்கி போட்டு வச்சுக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு போடுறேன். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா, கடுகு ஜீரகம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா தான் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்க்கணும். இப்போ போட்டாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டேன். இப்போ இந்த தண்ணியிலேருந்து இந்த மாதிரி நல்லா இறுக்கி இப்படி புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இதோட போடணும். அந்த வாழைப்பூவோட ஒரு 4 கொத்து முருங்கைக்கீரையும் உருவி போட்டிருக்கேன். இந்த மாதிரி இதையும் சேர்த்து இதோட பொரியல் பண்ணலாம். இதான் முருங்கைக்கீரை. இந்த பொரியலுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வேக விடணும். இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடணும். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுண்டி வந்துடும். அப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணணும், கடைசியாக சேர்க்க வேண்டியது இந்த தேங்காய் துருவல் கொஞ்சம் இந்த அளவு இருந்தால் போதும். இந்த இதுக்கு இந்த அளவு இருந்தால் போதும் தேங்காய் துருவல். இது வந்து துவரம்பருப்பு சாம்பாருக்கு வேக வச்சது. வேக வச்ச துவரம்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து இது ரெண்டையும் இதில் இப்போ கடைசியாக ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடணும். இது எதுக்காக இந்த துவரம்பருப்பு வேக வச்சதும் இந்த தேங்காய் துருவலும் எதுக்காக சேர்க்குறோன்னா, இந்த வாழைப்பூவில் வந்து சில இதில் வந்து ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். அது சாப்பிட மாட்டாங்க சில சின்ன குழந்தைங்க. இது வந்து டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த துவர்ப்பு சுவை தெரியாமல் இருக்கும். துவர்ப்போடு சாப்பிட்றது பெரியவங்களுக்கு நல்லது. சாப்பிடவே பழக்கம் இல்லாதவங்க இந்த இதுக்கு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா பொரியலுமே நான் இதே மெத்தடில் தான் செய்வேன். இந்த வாழைப்பூ பொரியல் வந்து யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா, முக்கியமாக பெண்களுக்கு, அதுவும் இந்த மாதவிடாய் சமயத்தில் வயிற்று வலி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது. வயிற்று வலி வராமல் இருக்கும். நிச்சயமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாழைப்பூ பொரியல் எங்கள் ஊர் ஸ்டைலில். என்னோடய வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க.